Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நடிகர் அரசியல் விமர்சகர் ரவி தான் இருக்கார். நிறைய விஷயம் பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
ஃபஸ்ட்டு எப்படி இருக்கீங்க சார்? விருதுநகர் வேட்பாளர் பாரதிய ஜனதா வேட்பாளர் ராதிகா அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, காங்கிரஸ் ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்ருக்காங்க. காங்கிரஸ் மட்டும்தான் பணம் கொடுக்குறாங்களா சார்?
திமுக கூட்டணி கொடுக்குறாங்க சார். திருமாவளவன் கொடுக்குறார். கொங்கு மக்கள் கட்சி, அவர் பேர் ஈஸ்வரன், நாமக்கல்ல நிற்கிறாரு. அங்கே கேபி ராமலிங்கம் நிற்கிறாங்க. அங்கே பணம் புரளுது. நயினார் கொடுக்க மாட்டேன்னு ஒரு முடிவு எடுத்தால் நயினார் கொடுக்க போகிறாருன்னு இவனோ பணத்தையே கொண்டு போய் மாட்டி விட்றானுங்க. ஸோ அந்த கூட்டணி பணத்தை தார் தார் தாராக அரைச்சிட்ருக்காங்க, நீக்கமர கொடுத்துட்ருக்காங்க. எங்கள் மாநில தலைவர் சொல்லிட்டாரு, தயவு செஞ்சு கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்காதீங்க, பணம் கொடுக்கட்டும், எல்லா பணமும் அவங்க பணம் தான், மக்கள் பணம் தான், மக்களுக்கு அது திரும்பி வருது, வாங்கிக்கிட்டோம், ஓட்டை நமக்கு வாங்குறதுக்கான வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த வேலையை பாஜக வேட்பாளர்கள் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு BJP வேட்பாளர்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்கவில்லைன்னு நான் நம்புகிறேன்.
முதல்வர் ஸ்டாலின் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அரசியலமைப்பு சட்டத்தையே பாரதிய ஜனதா மாற்ற பார்க்குது, 200 ஆண்டுகள் பின்தங்கி நம்மளை கொண்டு செல்லுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
மு.க. ஸ்டாலின் என்ற முட்டாளினுடைய கருத்துன்னு நான் பார்க்குறேன். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய மேதை திரு அம்பேத்கர் அவர்களை இந்திய பாராளுமன்றத்திற்குள்ளேயே விடக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அவரை தோற்கடிக்க செய்தது காங்கிரஸ். அவரை ராஜ்யசபாவுக்கு உறுப்பினராக்கியது பாரதிய ஜனதா கட்சியின் தாய்மைப்பான ஜனசங்கம். அந்த அம்பேத்கர் அவர்களின் பெயரில் ஒரே ஒரு இடத்துல எங்கேயாச்சும் ஒரு ரோட்டுக்கு ஹைவேஸுக்கு பேர் வச்சு பார்த்துறீங்களா காங்கிரஸ் அரசாங்கம்? மத்திய அரசு நிறுவனங்கள் என்றாலே நேரு பேரில் இருக்கும், இந்திரா காந்தி பேரில் இருக்கும், ராஜீவ்காந்தி பேரில் இருக்கும். எங்கேயாச்சும் அம்பேத்கரை கொண்டாடி இருக்கிறதா காங்கிரஸ்? ஆனால் 2014க்கு பிறகு அம்பேத்கரை போற்றி புகழ்ந்து அவர் வாழ்ந்த இடம், படித்த இடம், அவர் பிறந்த இடம் அத்தனை பகுதிகளையும் ஒருங்கிணைத்து 5 பகுதிகளை இந்தியாவின் ஒரு இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு இந்தியனும் அறிந்து கொள்கிற கலாச்சார மையங்களாக அவற்றை உருவாக்கி நினைவு சின்னங்கள் அமைத்து அந்த இடத்தை போற்றி பாதுகாப்பது திரு narendra modi தலைமையிலான அரசு. அந்த அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட அரசியல் சட்டத்தை எதிர்த்து அதை நீர்த்து போக செய்யக்கூடிய விஷயங்களை என்றும் பாரதிய ஜனதா கட்சி செய்யாது, செய்ய முயற்சி எடுக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட முயற்சியை எடுத்தது இந்திரா காந்தி. அரசியலமைப்பு சட்டத்தை கொன்று இந்திய மக்களின் உரிமையை பறித்து, இந்திய மக்கள் வாழ்வாதாரத்தை பறித்து எமர்ஜென்சியை கொண்டு வந்தது காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் கட்சியுடன் கைகோர்த்து கொண்டு புரளி பொய்யை புரட்டை பேசி வருகிறார் முட்டாள் முதல்வர். அதான் என்னுடைய பதில்.
பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற கொள்கையை நான் கொண்டு வருவோம் அப்படின்றத இடம் பெற்றிருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஏற்றுக்கிட்டு ஓட்டு போட்டிருக்காங்களே. நான் சின்ன பிள்ளையாக இருந்தப்போ, நான் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்த காலகட்டத்தில் எம்எல்ஏ தேர்தலும் எம்பி தேர்தலும் ஒன்றா தான் நடந்துச்சு.
ஒன்றா நடந்தது தானே. எப்போ இந்திரா காந்தி என்கின்ற சர்வாதிகாரி இந்த நாட்டை ஆள்வதற்கு வந்தாரோ அன்றுதான் 357 என்ற சட்டப்பிரிவை பயன்படுத்தி மாநில அரசுகளை துச்சமென மதித்து பந்தாடி கொண்டிருந்தார். கலைக்கணும், தனக்கு எதிரான கட்சி ஆட்சியில் இருக்கிற கலைச்சிடுவார் இந்திரா காந்தி அம்மா. 100 முறை இங்கு வந்து மாநில அரசாங்கம் கலைக்கப்பட்டிருக்கிறது என்றால் கிட்டத்தட்ட 60 முறை இந்திரா காந்தியை கலைச்சிருக்காங்க மாநில அரசு. அதில் திமுக 2 தடவை கலைச்சிருக்காங்க. திமுக ஆட்சி 2 முறை கலைச்சிருக்காங்க காங்கிரஸ் அரசாங்கம். அப்படி மாநில அரசுகள் கலைக்கப்பட்டு கலைக்கப்பட்டு 6 மாதத்தில் தேர்தல் நடத்தணும் என்கின்ற விதிமுறைகள் இப்படி தேர்தல் நடத்தப்பட்ட காரணத்தினால்தான் பார்லிமெண்ட்டுக்கு தனியாகவும் சட்டமன்றத்துக்கு தனியாகவும் தேர்தல்கள் நடந்தது. உங்களுக்கு தெரியுமா, ஒரு காலகட்டத்தில் விபி சிங் பிரதமரானதுக்கு அப்புறம் திரும்ப வந்து வாஜ்பாய் பிரதமராக வர்ற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்தில் 4 பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு.
பிரதமரா?
ஸ்திரமற்ற அரசு அமைஞ்சு அமைஞ்சு கவுந்து கவுந்து 3 முறை பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்பட்டிருக்கு. இதற்கெல்லாம் ஒரு முடிவு வேணும். இவங்க நிறுத்திட்டு இருக்காங்க, பாராளுமன்ற தேர்தல் வந்தால் நம்ம வந்து காசு கொடுக்கலாம், பணம் கொடுக்கலாம், ஓட்டு வாங்கலாம், ஓட்டை விலைக்கு வாங்கலாம்னு திராவிட முன்னேற்ற கழகம் கணக்கு போடுறாங்க. ஆனால் இந்திய திருநாட்டிற்கு அது மிகப்பெரிய சுமையை உருவாக்கக்கூடிய விஷயம். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தே தீரும், நடத்த வேண்டும். அப்படி இருந்தால் தான் இந்திய சார் ஒரு இப்போ இன்றைக்கி வந்து எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு சார்.
ம்.
ஏப்ரலில் நமக்கு எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு.
19
ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் எலெக்ஷன் நடக்க போகுது.
எலெக்ஷன் வரும்.
ஆகஸ்டில் 2 மாநிலத்துக்கு தேர்தல் வந்துடும். அக்டோபரில் 3 மாநிலத்துக்கு தேர்தல் வந்துடும். டிசம்பரில் இன்னும் 4 மாதத்துக்கு தேர்தல் வந்துடும். ஸோ வருஷம் ஃபுல்லாகவே தேர்தல் வந்து தேர்தல் நடைமுறைகள் அறிவிக்கப்பட்டு எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியாமல், எந்த திட்டத்தையும் கொண்டு மக்கள்கிட்ட சேர்க்க முடியாமல் ஒரு இறுக்கமான நிலை உருவாகிக்கிட்டே இருக்கு இல்லையா? இதற்கெல்லாம் தீர்வு என்ன? தேர்தல் என்பது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்பட வேண்டியது. அது சட்டசபை தேர்தலாக இருந்தாலும் உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் பாராளுமன்ற தேர்தலாக ஒரே தேர்தல் நடத்தி முடிச்சோம். மக்கள் ஓட்டு போட்டோன்னா மக்கள் அவங்க வேலையை பார்க்க போகிறாங்க, ஜெயிச்சு வந்தோம் அவன் வேலையை பார்க்க போகிறாங்க. நாட்டிற்கான பொருளாதார சுமை குறையும். இப்போ வந்து 38 மாவட்டங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். 38 கலெக்டர்களும் அவர்கள் பணியை செய்கிறாங்களா? இந்த ஒரு மாதமாக தேர்தல் பணியை மட்டும்தான் செய்கிறாங்க. அவர்களுடைய விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடத்தணும், சமபந்தி போஜனம் நடத்தணும், அதுபோல் நிறையா மாவட்ட ரீதியான பிரச்சனைகளை பார்க்கணும், அந்த மாவட்டத்தின் தண்ணீர் பிரச்சனையை பார்க்கணும், வெயில் தாக்கத்தால் ஏற்பட்டுள்ள தண்ணீர் பஞ்சத்தை தீர்க்கணும். இதற்கெல்லாம் இன்றைய மாவட்ட கலெக்டர்கள் வேலை செய்ய முடியாது, நேரம் இல்லை. தேர்தலில் 1000 பிரச்சனை இருக்குது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரும் திமுகவின் மாவட்ட செயலாளராக மாறிட்டாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி மாவட்ட செயலாளராக வேலை செய்யணும், திமுகவுக்கு வேலை செய்ய போயிட்டாங்க. மக்கள் பணி ரெகுலராக நடக்க வேண்டிய பணி. அப்போ 6 மாதத்துக்கு ஒரு தடவை இதே நிலை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தால் நாட்டு நிலை பின்னோக்கி தானே போகும். நாட்டு நிலை பின்னோக்கி போயிடும். நான் சொல்கிறேன், narendra modi அவர்கள் இந்த திருநாட்டை 20 ஆண்டுகள் முன்னோக்கி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஸ்டாலின் சொல்ல 200 ஆண்டுகள் பின்னோக்கி அழைச்சிட்டு போகிறாருன்னு. ஆனால் narendra modi அவர்கள் 20 ஆண்டுகள் முன்னோக்கி அழைத்து சென்றிருக்கிறார்கள். அதற்கு காரணம் திரு ப. சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக இருந்த பொழுது நமது 5வது பெரிய பொருளாதார நாடாக மாறுவதற்கு 2047ஆம் வருடம் ஆகிவிடும் என்று சொன்னார். பாராளுமன்றத்தில் சொன்னார். ஆன் ரெக்கார்டு பாராளுமன்றத்தில் அவை குறிப்பில் இருக்குது, கரெக்டுங்களா? ஆனால் 2023 திரு narendra modi அவர்கள் 5வது பெரிய பொருளாதார நாடாக பாரதத்தை உருவாக்கியிருக்கிறார். 20 ஆண்டுகள் முன்னோக்கி எடுத்து போயிட்டார். திரும்ப இந்த இந்தி கூட்டணி போல ஒரு கதம்ப கச்சேரி கூட்டணி கட்சி வந்துச்சுன்னா பிச்சைக்காரன் வாந்தி எடுத்தது போல எல்லாருமாக சேர்ந்து இழுத்து கொண்டு வந்து 30 ஆண்டுகள் பின்னோக்கி அழைச்சிட்டு போயிடுவாங்க. இவர் எதை வச்சு சொல்றாருன்னா, ராமருக்கு ஆலயம் அமைச்சது 200 ஆண்டுகள் பின்னோக்கி போகுதுன்றார். ஆலயம் என்பது சாலவும் நன்றுன்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. கோயில் இருக்காத ஊரில் குடியிருக்காதுன்னு பழமொழி சொல்லுது. கோவில் என்பது நமது கலாச்சாரம், நமது பண்பாடு, அதையும் பாதுகாக்கணும். நாட்டின் வளர்ச்சியவும் பார்க்கணும். நான் நாட்டின் வளர்ச்சியை தான் பார்ப்பேன், நான் என் கலாச்சாரத்தை பார்க்க மாட்டேன், என் பாரம்பரியத்தை பாதுகாக்க மாட்டேன் அப்படின்னு எந்த நாடும் இருக்க முடியாது.
ஆனால்
அமெரிக்காவில் ஒரு சட்டம் இருக்குது, 100 ஆண்டுகள் பழமையான கட்டிடங்களை அந்த கட்டிடத்தின் உரிமையாளரை இடிக்க உரிமை இல்லைன்னு. ஆனால் திமுக 100 ஆண்டுகள் பழமையான பல கோயில்களை இடித்து இந்த 34 மாதத்தில் தரமட்டமாக்கியிருக்கு. BJP அதையே செய்யணும்னு இவங்க ஆசைப்படுறாங்க. கோயிலை இடிச்சிட்டா, கோயிலை புனரமைக்க விட்டுட்டா இவங்க மதம் பரப்புற கூட்டத்துக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஈஸியாக மதம் பரப்ப விட்டுடலாம். அதனால தான் 200 ஆண்டுகள் பின்னோக்கி போயிடும்னு சொல்லியிருக்காரு. நம்ம 200 ஆண்டுகள் முன்னோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நமது முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு திட்டம் சென்னைக்கு சார் 95இல் அறிவித்தாங்க. சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக இருந்த பொழுது ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார். பெங்களூர் சென்னை எக்ஸ்பிரஸ்வே திட்டம் மட்டும்தான் அறிவிக்கப்பட்டது, ஒத்த ரூபா பணம் கொடுக்கல. 2018 அந்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கப்பட்டு டெண்டர் விடப்பட்டு அந்த சாலை சீரமைக்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. பெங்களூர் பகுதி ஃபுல்லாக சாலை முடிஞ்சிருச்சு. சென்னை பகுதிக்கு தான் நடக்கலை, தமிழ்நாட்டு பகுதியில். காரணம், தமிழக அரசு இந்த நிலத்தை கையகப்படுத்தி ஆன் டைமுக்கு தரல. அங்கே இருக்கிற ஜல்லி பிரச்சனை, அங்கே இருக்கிற சிமெண்ட் பிரச்சனை, சீதோசன பிரச்சனையால் இந்த ஏப்ரல் மாதம் திறக்கப்பட வேண்டிய அந்த எக்ஸ்பிரஸ்வே கொஞ்சம் தள்ளி போகிறது. அடுத்த ஆண்டுகள் அந்த எக்ஸ்பிரஸ்வே 4 வழிச்சாலை, 3.5 மணி நேரத்தில் பெங்களூர் போகலாம், 3.5 மணி நேரத்தில் பெங்களூர் சிட்டி போயிடலாம். இன்றைக்கி நீங்கள் எந்த சாலையை பிடித்து எந்த வழியான சாலை போக்குவரத்தோ ரயில் போக்குவரத்தோ விமான போக்குவரத்தோ எந்த போக்குவரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்தாலும் 7 மணி நேரம் ஆகும் பெங்களூர் போகிறதுக்கு. ஆனால் அந்த சாலை போடப்பட்டு விட்டால் 4 மணி நேரத்திற்குள் பெங்களூர் நகரத்தை சென்றடையலாம். அந்த சாலை பெங்களூரிலிருந்து சூரத்தை கனெக்ட் பண்ணுது. அந்த சாலை பூந்தமல்லியிலேருந்து மதுரவாயில் பறக்கும் சாலையை தொட்டு எண்ணூரை கனெக்ட் பண்ண போகுது. அந்த சாலை கிட்டத்தட்ட வந்து அந்த சாலையில் ஒரு புல்லட் ட்ரெயின் பக்கத்திலே நிறுவுவதற்கான இடமும் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான கட்டமைப்புகளும் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. எதிர்காலத்தில் இன்னும் 10 ஆண்டுகளில் அந்த சாலை 8 வழிச்சாலையாகவும் புல்லட் ட்ரெயின் இயங்கக்கூடிய ரயில்வே தடமும் அங்கே அமைய இருக்கிறது. இப்படி சிந்திக்கிறார் பிரதமர் narendra modi.
ஆனால் எதிர்கட்சி தரப்புலேருந்து சொல்கிறாங்க, பாரதிய ஜனதா வந்து மதவாத சக்தி அது உள்ள தமிழகத்துள்ள ஊடுருவி கலவரத்தை ஏற்பட பார்க்குது அப்படின்றாங்க.
சரி, இப்போ நாங்கள் வந்து குஜராத் ஆள்றோம், எத்தனை மத கலவரம் நடந்துருச்சு? மத்திய பிரதேச ஆள்றோம், எத்தனை மத கலவரம் நடந்துருச்சு? ராஜஸ்தானில் ஆள்றோம், எத்தனை மத கலவரம் நடந்துருச்சு? ஏன் திரும்ப திரும்ப 28 வருஷமாக குஜராத் மக்கள் BJPக்கு மட்டுமே ஓட்டு போட்டுட்ருக்கிறாங்க? அங்கே மிகப்பெரிய மத கலவரம் நடந்துச்சுல்ல சார். அதில் கொலை குற்றவாளி மோடின்னு கூட சோனியாம்மா போய் மோடிக்கு எதிர்த்து பிரச்சாரம்லாம் பண்ணாங்கல்ல சார். அப்படிப்பட்ட பிரச்சாரம் செய்யப்பட்டும் அவ்வளோ பெரிய கலாட்டா நடந்த, அவ்வளோ பெரிய வன்முறை நடந்த பிறகும் மோடி அங்கே ஜெயிச்சாரா இல்லையா சார்? ஸோ மதக்கலவரத்தை BJP தூண்டுகிறது என்றால் அங்கு BJP எப்படி தொடர்ந்து வெற்றி அடைய முடியும்? இவங்களுக்கெல்லாம் என்ன பயம்னா சார், ஒரு தடவை ஒரு இடத்துல BJP ஜெயிச்சிட்டா அந்த இடத்துல அவங்கள தோற்கடிக்கவே முடியாது. ஏன்னா அவன் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று நம்பிக்கையில் பணியாற்றக்கூடிய மக்கள் பிரதிநிதியாக அந்த மக்கள் பிரதிநிதிகள் செயல்படுவார்கள். செயல்படவில்லை என்றால் தலைமை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்காது, அவர்களை செயல்பட வைக்கும். அந்த பயம். அதுக்கு பூச்சாண்டி கேட்டால் தான் மத கலவரம் வந்துடும், அந்த கலவரம் வந்துடும், BJP பிரிவினையை தூண்டும், அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிடும், உங்களை அதிபர் தேர்தல் முறையை கொண்டு வந்துடும் அப்படின்னு ஏதாச்சும் பொய்யை புரட்ட சொல்லி எப்படியாச்சும் ஓட்டை வாங்கி ஜெயிச்சு 38 பேர் அங்கே போய் உக்காந்து பெஞ்சை தேய்ச்சி பார்லிமெண்ட்டு கேன்டீனில் போய் வட்டையும் பச்சியும் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு ஏஞ்சி வந்துடும். இந்த 37 எம்பி ஜெயிச்சு போனானுங்கள சார், ஏதாவது ஒரு எம்பி பாராளுமன்றத்தில் அவன் சொந்த தொகுதியோட பிரச்சனையை தீர்க்க பேசி அதை மத்திய அரசாங்கத்தை கன்வின்ஸ் பண்ணி அந்த திட்டத்தை கொண்டு வந்து சேர்த்துருக்கான ஒரு எம்பி, 37 எம்பியில் ஒரு எம்பியை சொல்ல சொல்லுங்கள். மத்திய அரசு திட்டத்தை அறிவிக்குது. சு வெங்கடேசன் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கான். மத்திய அரசு ஒரு திட்டத்தை போடுது, நான் தான் கொண்டு வந்தேன், நான் தான் கொண்டு வந்தேங்கிறான். இவன் பார்லிமெண்ட்டில் பேசி கொண்டு வந்தானா? இவர் பார்லிமெண்ட்டில் ஏஞ்சி தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்து இந்த திட்டத்தை நான் கொண்டு வந்தேன், இத்தனாம் தேதி நான் பார்லிமெண்ட்டில் இந்த விஷயத்தை பேசுனேன்னு சு வெங்கடேசனால் சொல்ல முடியுமா? இந்த எய்ம்ஸை பற்றி பேசுகிறேன், அல்லக்கை நொல்லக்கை இந்த செங்கல் திருடன் எல்லாருக்கும் ஒரே கேள்வி. 2026 எய்ம்ஸ் செயல்பாட்டுக்கு வந்துடும். செங்கல் திருடுற செங்கல்ல மரியாதையை கொண்டு போய் கொடுத்துருங்க. ஒருத்த செங்கல்ல திருநாள்ல உதயநிதி, அதை மரியாதையை கொண்டு போய் கொடுத்துருங்க. 2026 செப்டம்பரில் செயல்பாட்டுக்கு வந்துடும். இந்தியாவிலேயே மிகப்பெரிய மாபெரும் மருத்துவமனை. டெல்லியில் கூட 20 ஏக்கர் தான் எய்ம்ஸு, இங்கே 200 ஏக்கரில். டெல்லியில் 350 பெட்டு தான், இங்கே 780 பெட்டு. ஸோ மிகப்பெரிய மெடிக்கல் ஹப்பாக உருவாக போகுது தமிழ்நாடு. மதுரையை சென்ட்ரிக்காக வச்சு தென் மாவட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. எய்ம்ஸ் மருத்துவமனை தான் வரல, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி செயல்பட்டு கொண்டிருக்கிறது 3 வருஷமாக. இந்த செங்கல் திருடனுக்கு இது எப்படியாச்சும் நியூஸை கன்வே பண்ணிவிடுங்க. திருடு போன செங்கல்ல கொண்டு கொடுக்க கொடுங்க. எல்என்டிக்காரங்க கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, ஒத்த செங்கல்ல அங்கே காணுமா குறையுதுன்றாங்க. அதை கொண்டு கொடுத்துட சொல்லுங்கள் உதயநிதி ஸ்டாலினை.
சரி, இறுதியாக இன்னும் 2-3 நாட்கள் தான் இருக்குது தேர்தலுக்கு. பாரதிய ஜனதா தமிழகத்தில் எத்தனை இடங்கள் ஜெயிக்கும் அப்படின்னு நீங்கள் கணிக்கிறீங்க சார்?
என்னோட கணிப்பு சார், என்னோட ஆசை 39 தொகுதியிலையும் ஜெயிக்கணும்னு, பாண்டிச்சேரி சேர்த்து 40 இடத்துலையும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அந்த ஆசை ஒரு நாள் நிச்சயமாக நிறைவேறும்.
2024 இல்லை என்றால் 2031இல், 2031 இல்லை என்றால் 2036இல் 40க்கு 40 பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலும் பாண்டிச்சேரியிலும் வெற்றி பெறும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. களம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கமாக மாறி இருக்கிறது. இவர்கள் காட்டிய பூச்சாண்டி, இவர்கள் காட்டி பயமுறுத்திய செயல்கள் அனைத்தையும் மக்கள் உணர்ந்துட்டாங்க. பொய், தப்பாக சொல்கிறாங்க அப்படிங்கிறத உணர்ந்துட்டாங்க. ஒவ்வொரு இந்தியனுக்கும் மோடி அரசாங்கத்தினும் ஒரு திட்டம் பயனடைஞ்சிருக்காங்க சார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உட்பட பாரத பிரதமரின் திட்டத்தால் பயனடைஞ்சிருக்காங்க. சட்டை கழட்டிட்டு போய் கோவிட் போட்டுக்கிட்டார்ல, மோடியோட திட்டம் தானே. நாங்கள் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறோன்னு சொன்னாங்களே, ஒத்த வயல் இறக்குமதி பண்ண முடிஞ்சிச்சா? உன்னை நம்பி தந்தானா இந்த நாடாச்சும்? நீ கேட்காதடா, உன் பிரதமரை கேட்க சொன்னால் மண்டையில் தட்டி அனுப்பிவிட்டான். ஆக்ஷன் விட்டாங்க. ஒரு நாடு கலந்துக்கல. இந்தியாவினுடைய பிரதமர் திரு narendra modi அவர்களின் திட்டத்தால் பயனடையாத ஒரு குடும்பம் கூட இந்தியாவில் இல்லை, மு.க. ஸ்டாலின் குடும்பம் உட்பட. எனவே இந்த நிலை மாறி இருக்கிறது. எங்களை நோட்டாவோட சொன்னாங்க, எங்களை 3% கட்சின்னு சொன்னாங்க, நாங்கள் வந்து டெபாசிட்டு கூட வாங்காத கட்சின்னு சொன்னாங்க. இதை எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி காலி பண்ணி இன்னைக்கு BJP என்கின்ற கட்சியையும் தாமரை என்ற சின்னத்தையும் மோடி என்கின்ற மாமனிதனை பற்றியும் annamalai என்கின்ற மனிதனை பற்றியும் பேசாத கிராமங்களே இல்லை என்ற நிலையை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். என்னுடைய கணிப்பு, ஒரு கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு 10 தொகுதி வரை வெல்வதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக நினைக்கின்றேன். தமிழக மக்களுக்கு எனது அன்பான வேண்டுகோள், இது பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் அல்ல, பாரதத்திலிருந்து உலகத் தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல். உலகத் தலைவராக திரு narendra modi அவர்கள் வெல்ல வேண்டும். அதற்கு 400 சீட்டு வேண்டும். உங்களது பொன்னான வாக்கினை தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து தாமரையை வெற்றி பெறச் செய்யுங்கள். தாமரை மலர்ந்தால் தமிழகம் மிளிரும்.
நிச்சயம் சார். நேரத்துக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.